annur கரியகவுண்டனூர்ல இருக்க ஒரு பழமையான சிவன் கோவிலுக்கு தாங்க இன்னைக்கு நாம வந்திருக்கோம்.
நமது சோளிங்கேஸ்வரர் கோயில் வந்து சித்தர்களால் உருவாக்கப்பட்ட கோயில்னு சொல்றாங்க பெரியவங்கெல்லாம். அது போக வந்து நம்ம ஜாதக ரீதியா விருச்சக ராசிக்கு பரிகார ஸ்தலம்னு சொல்றாங்க. அது போக வந்து நம்ம சோளிங்கேஸ்வரர் உருவத்திலேயே வந்து கருந்தேள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதனால வந்து இது நம்ம ஜாதக ரீதியா பார்க்க போகும்போது எட்டாம் வீடு எட்டாவது ராசியான விருச்சக ராசியோட அதிபதியும் ஆட்சியாளரும் யாருன்னா செவ்வாயும் ராகு கேதுவும். ஒருத்தருக்கு மேரேஜ் ஆகல ஆகலைன்னா காரணம் என்னன்னா ஒண்ணு செவ்வாய் தோஷமா இருக்கும், இல்லைன்னா ராகு கேதுவனால வரக்கூடிய தோஷங்களாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்கள பட்சத்துல நமது ஆலயத்திற்கு வந்து ராகு கேது டைம்ல விளக்கு போட்டு வேண்டிட்டு போனா அவங்களுக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆகுதுன்னு நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. அது போக வந்து நமது சோளிங்கேஸ்வரர் பக்கத்தால இருக்கிற உடனமர் குளியம்பாள் அப்படின்னு சொல்றாங்க. பழைய காலத்துல வந்து அதனுடைய பேர் வந்து குழலியாத்தி அம்மன். குழலியாத்தி என்றால் குழலிங்கிறது வந்து நம்ம கேசம், அதாவது கூந்தல். நிறைய கூந்தலை விரிச்சு வச்சிருந்தனால அந்த அம்பாளை வந்து குழலியாத்தி அம்மன், அதாவது அவ்வளோ அழகான முடி கொண்ட அம்பாள் அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த அம்பாளோட நேம் வந்து குழலியாத்தி அம்மன்னு சொல்றாங்க. இந்த கோவிலை வந்து தன்னோட தகப்பனார் காலத்துல இருந்து உழவார பணி பண்ணிட்டு வர்றவர் வந்து ரகு, திரு ரகுங்கிறவர் தான் உழவார பணி பண்ணிட்டு வர்றாரு. நாங்களும் இவரும் இந்த கோயிலுக்கு அர்ச்சகராக இருக்கோம். இந்த கோயிலில் வந்து வேண்டுதல் முறை எப்படின்னா, எல்லா சிவாலயங்களுக்கும் போனால் நந்திகேஸ்வரர் காதுல ரகசியமா தன்னோட வேண்டுதலை சொல்லிட்டு வருவோம். ஆனா இந்த சிவாலயத்துல அப்படி கிடையாதுங்க. சிவபெருமான்கிட்ட வாய் விட்டு கேட்டா அந்த காரியத்தை உடனே நடத்தி தராரு. இது வந்து நம்ம கோயிலுக்கு வர நிறைய பக்த ஜனங்கள் வந்து தன்னோட வாயார வேண்டுதல் வச்சு நடந்ததுக்கு அப்புறம் கோயிலுக்கு நிறைய பேர் அவங்களும் அழைச்சிட்டு வர்றாங்க. அதனால வந்து பக்த கோடி ஜனங்கள்லாம் ஒரு முறையாவது வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த சோளிங்கேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணணுன்ட்டு அந்த சிவபெருமானுக்காக நான் கேட்டுக்கிறேங்க.
சிவா திருச்சிற்றம்பலம். இந்த கோயிலினுடைய வரலாறு சொன்னோம்னா இதில் நிறையா அற்புதங்கள் நிறையா இருக்குங்க. இந்த கோயிலை சுற்றி புல்லுருவிங்கிறது எல்லா மரத்துலேயும் வந்து நிறையா இருக்குது. ஆனால் அரளி செடியில் ரொம்பவுமே புல்லுருவிங்கிறது அதிகமாக இருக்குது. ஆனால் புல்லுருவிங்கிறது எல்லாத்துக்குமே பண கஷ்டங்கள்லேருந்து நிவர்த்தி செய்யக்கூடிய இந்த தலையை பறித்து வச்சாவே வந்து நிறையா நடக்குதுங்க. இதனால் வந்து இந்த கோயிலை அதிகமாக இருக்கிறது இந்த புல்லுருவி மட்டும்தான் இருக்குது. இந்த ஸ்தலத்தில் வந்து வழிபாடு பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் என் கண் குளிர நடந்தது சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நடந்திருக்குது அப்படிங்கிறதையும் நிறையா இருக்குது. இதுக்காக வந்து சிவனுடைய வழிபாட்டுக்கு தாராளமாக வந்து வழிபடலாம். இது சிவா திருச்சிற்றம்பலம். நம சிவாய.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான நல்ல அப்டேட்ஸ்க்கு we love you Annur பேஜை ஒரு ஃபாலோ மட்டும் பண்ணிருங்க. Thank you.